இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் எதிர்மின் உப்புக்கலவை மூலம் மாடுகளின் பால் காய்ச்சலை குறைக்கும் ஊட்டச்சத்து வழிமுறைகள் குறித்து செங்கல்பட்டு மாவட்டம் காட்டுப்பாக்கம் கால்நடை அறிவியல் முதுகலை ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் எஸ். குணசேகரன் அவர்கள் தரும் தகவல்கள்.
தீவனம் வந்து கால்நடைகளுக்கு மிகவும் முக்கியமானது. நம்ம தீவனம் எப்படி கிடைக்கும் மாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் மூலயமா கிடைக்கும். அது மட்டுமின்றி பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம். 300 கிலோ மாடு 10 லிட்டர் பால் கறக்குதுன்னா அந்த மாட்டுக்கு வந்து 30 கிலோ அளவுக்கு நம்ம தீவனம் அளிக்கணும், பசுந்தீவனம் அளிக்கணும். அதில் ஒரு 22 கிலோ அளவுக்கு கோ 5, கோ 4, சோளம், மக்காச்சோளம் போன்ற பயிர்களுக்கு நம்ம தீவனம் அளிக்கலாம். அது மட்டுமின்றி ஒரு 7லேருந்து 8 கிலோ அளவுக்கு தீவன மரங்கள் ஆன அகத்தி, சூபாவுல் போன்ற தீவன மர இலைகள், அது மட்டுமின்றி வேலி மசால், முயல் மசால் போன்ற பயிர் வகை தீவனங்கள் நம்ம தீவனம் அளிக்கலாம். அதிகமாக பால் கறக்கக்கூடிய மாடுகளுக்கு சினைப்பருவத்தில் அதிகமாக பால் கறக்க, சினைப்பருவம் முடிந்து அதிகமாக பால் கறக்கக்கூடிய கலப்பின மாடுகளில் பால் காய்ச்சல் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா சினை காலத்திற்கு 3 வாரத்திற்கு முன்னாடி, 3 வாரத்திற்கு பின்னாடி அந்த காலத்தை வந்து மாறுதல் காலம்னு சொல்லுவோம். அந்த மாறுதல் காலத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தான் பால் காய்ச்சல். ஒரு மாடு வந்து 5லேருந்து 10 வயதுக்கு உடைய மாடுகள் இந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். சுமார் ஒரு 10% அதிகமாக பால் கறக்கக்கூடிய மாடுகளில் வரக்கூடிய பிரச்சனை தான் பால் காய்ச்சல். இது வந்து ஒரு 3வது கன்றிலிருந்து 7வது கன்று வரைக்கும் இருக்கக்கூடிய கன்று ஈனும் தருவாயில் இருக்க மாடுகளுக்கு 10% வரைக்கும் ஒரு ஒரு கன்றுலையும் 10% அளவிற்கு அதிகமாக பால் காய்ச்சல் வரக்கூடிய இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது. இந்த மாட்டுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு விவசாயி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவு பண்ணுற செலவு பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் ஆகும். இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம தீவனம் முறையில் தீவனம் ப்ளஸ் சப்ளிமெண்ட்ஸ் மூலியமாக நம்ம வந்து இதை வந்து குறைக்கக்கூடிய வழி இருக்குது. நாங்கள் ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டோம். இதில் வந்து பொதுவாக விவசாயிகள் வந்து பயன்படுத்தக்கூடிய பசுந்தீவனம், உலர் தீவனம் ப்ளஸ் அடர் தீவனம் அதோட அளவுகளை நாங்கள் பார்த்தோம். அந்த அளவிலிருந்து அதுக்கு சோடியம், பொட்டாசியம் இது ரெண்டும் வந்து நேர்மின் உப்புக்கள்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து சல்ஃபைட், குளோரைடுன்னு சொல்லுவோம். இது வந்து எதிர்மின் உப்புக்கள்னு சொல்லுவோம். இந்த நேர்மின் உப்புக்கள் மற்றும் எதிர்மின் உப்புக்களோட அளவை அதை கொண்டு நம்ம வந்து பால் ஜுரம் வராமல் இருக்கிறதுக்கு செய்ய முடியும் நம்மளால். இப்போ நாங்கள் பண்ண ஒரு ஆராய்ச்சி, சர்வே ஆராய்ச்சியில் ஒரு ஆய்வில் என்ன பார்த்தோம்னா, ஒரு விவசாயி வந்து பொதுவாக தமிழகத்தில் வந்து பயன்படுத்தக்கூடிய தீவனப் பொருட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 180 சம அளவு உள்ள பொருள் இருக்குது. அது வந்து 100 மில்லிகிராம் உலர்பொருள் அடிப்படையில் இருக்குது. அந்த சோடியம், பொட்டாசியம், குளோரைட், சல்ஃபர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதோட அளவு வந்து இதை வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. இந்த ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா 180 பக்கமாக வருது. ஆனால் நம்ம வந்து பால் ஜுரம் வராமல் இருக்கிறதுக்கு இது வந்து நெகட்டிவ்ல இருக்கணும். -10லேருந்து 15 மில்லி அளவு 100 கிராம் உலர்பொருள் அடிப்படையில் இருக்கணும். இதை வந்து மைனஸாக நம்ம கொண்டு வர்றதுக்கு தீவன முறையில், தீவனம் அளிக்கும் முறையில் நம்மளால் வந்து செய்ய முடியாது. இதுக்கு பிரத்யேகமாக நம்ம வந்து தாது உப்புக்களை பயன்படுத்தலாம். அந்த உப்புக்கள் தான் எதிர்மின் உப்புக்கள். அந்த எதிர்மின் உப்புக்கள் மூலயமா நம்ம கால்நடைகளுக்கு சினை பருவத்தில் 3 வாரத்துக்கு கன்று போடுறதுக்கு 3 வாரத்துக்கு முன்னாடி நம்ம இதை வந்து தீவனத்தில் கொடுக்கும் பொழுது நம்ம வந்து மாடுகளை வந்து கால்சியம் பற்றாக்குறை வராமல் பால் காய்ச்சல் நோயை நம்ம வந்து குறைக்க முடியும். நாங்கள் கன்று ஈன்றுவதற்கு 3 வாரத்திற்கு முன்னாடி பசுமாடுகளுக்கு நாங்கள் வந்து 2 உப்புக்களை வந்து தீவனமாக அளித்தோம், தீவனத்தில் கலந்து கொடுத்தோம். இந்த உப்புக்களை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, எலும்பில் இருக்கிற கால்சியத்தை நல்லா உருக்கி ரத்தத்தில் சேர்த்துரும். அப்புறம் அதுக்காக மட்டும் இல்லை, நம்ம குடலில் வந்து கால்சியம் சத்தை உறிஞ்சும் தன்மையை அதிகப்படுத்தும். இந்த 2 உப்புக்களை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, யூரினரி பிஹெச்னு சொல்லுவாங்க, யூரினோட சிறுநீரோட காராமிலத்தன்மை பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து 7.8லேருந்து 8.2 அளவுக்கு இருக்கும் நம்ம தீவனம் அளிக்கும் முறையில். இப்போ அதை வந்து நம்ம இதை இந்த 2 எதிர்மின் உப்புக்களை தீவனத்தில் கலந்து கொடுக்கும் பொழுது அது 6லேருந்து 6.5 அளவுக்கு வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தினா மாட்டுக்கு நாங்கள் பண்ண ஆராய்ச்சியில் 10% வந்து சீரம் கால்சியம் சத்து வந்து அதிகமாக காணப்படுது. இது என்ன பலன்னா, மாட்டுக்கு வந்து கால்சியம் சத்து வந்து கொலஸ்ட்ரால் சீம்பால் கறக்கும் போது அதிகமாக வந்து சீம்பால் வழியாக வந்து நமக்கு வந்து கால்சியம் சத்து போயிடும். உற்பத்திக்காக மாட்டுக்கு உற்பத்தி ஆகும் பொழுது நம்ம கால்சியம் சத்துக்கு வந்து மாட்டுக்கு உடனடியாக கால்சியம் சத்து தேவைப்படும். ஆனால் அப்போது வந்து மாடால் வந்து தயார் நிலை இருக்க முடியாது. நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு சால்ட்டை கொடுக்கும்போது, முன்னாடி கொடுக்கும்போது அது வந்து எலும்பை வந்து தயாரிப்பு நிலைக்கு கொடுத்துட்டு கால்சியம் சத்தை ரெடியாக கொண்டு வந்துடும். இது இந்த மாதிரி நம்ம 3 வாரத்துக்கு பயன்படுத்தும் பொழுது கால்சியம் சத்து மாடுகளில் அதிகமாகவே காணப்படும் உங்களுக்கு. ஸோ கன்று போட்டு மாடு வந்து பால் ஜுரம் வராமல் தவிர்க்க முடியும். இதுதான் நம்ம வந்து 2 சால்ட்டுன்னு சொன்னது. ஃபஸ்ட்டு சால்ட் வந்து எதிர்மின் உப்பு 1ன்னு சொல்லியிருக்கோம். இரண்டாவது வந்து எதிர்மின் உப்பு 2ன்னு சொல்லியிருக்கோம். இந்த எதிர்மின் உப்பு 1ல் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்கோம். அதை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உங்கள் மாட்டுக்கு கொடுக்குற தீவனத்தில், புண்ணாக்கில், தவிடில் என்ன கொடுக்குறீங்களோ அதில் மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி எதிர்மின் உப்பு 2ன்னு இருக்கும்.
ஸோ அதில் வந்து ஒரு ஸ்பூன் கொடுத்துருப்போம். அது இருக்குல்ல, இதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். எதிர்மின் உப்பு 1ல் 2 ஸ்பூன் போடணும், எதிர்மின் உப்பு 2ல் 1 ஸ்பூன் போடணும். இதை நீங்கள் கொடுக்குற எதில் மிக்ஸ் பண்ணணும், தீவனமோ பொட்டு புண்ணாக்கு தவிடு நீங்கள் மாட்டுக்கு எதில் தண்ணி காமிக்கும் பொழுது நல்லா கலந்து கொடுக்கணும். இதை முக்கியமானது காலையிலோ இல்லை மாலையிலோ கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து காலையிலையோ அடுத்த நாள் வந்து மாலையில் கொடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு காலையில் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த நாளும் காலையில் கொடுத்தால்தான் அந்த சீரம் கால்சியம் சுண்ணாம்பு சத்து வந்து ரத்தத்தில் சம அளவில் இருக்கும். மாறி மாறி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த கால்சியம் லெவல் ஒரே மாதிரி இருக்காது. உங்களுக்கு 3 வாரத்துக்கு முன்னாடி கொடுக்கணும். கன்று போகிறதுக்கு முன்னாடி தோராயமாக கொடுக்கலாம். குறைஞ்சது 2 வாரம் அளவு கொடுத்தாலே உங்கள் மாடுகளுக்கு சீரம் கால்சியம் லெவல் ஜாஸ்தியாகவே உங்களுக்கு அது அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இதை வந்து மற்ற கன்று போட்டு இதுக்கு வந்து தேவையில்லை. அதுக்கு கன்று போடுறதுக்கு முன்னாடி மட்டும் கொடுத்தா போதும். இது இந்த மாதிரி கொடுத்தா நம்ம கால்சியம் சத்தை வந்து ரத்தத்தில் அதிகப்படுத்தி பால் ஜுரம் வராமல் காப்பாற்றலாம். அது மூலம் விவசாயிகள் வந்து அதிக லாபம், பால் உற்பத்தி பண்ணி அதிக லாபம் பெறலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எஸ். குணசேகரன் அவர்களை 09444477155 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.